அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். என் பெயர் ஃபாத்திமா இன்ஷா. நான் பிடி வள்ளி நகரவை நடுநிலை பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். 1947ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம், ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் இந்திய சுதந்திரம் அடைந்தது. இன்று நான் சுதந்திர போராட்ட வீரர் ஷஹீத் பகத்சிங் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். ஷஹீத் பகத்சிங் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். பகத்சிங் அவர்கள் 1907ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15, பகத்சிங் அவர்கள் 28ஆம் தேதி பிறந்தார். இவர் பஞ்சாபில் உள்ள பங்காவில் கிஷன் சிங் மற்றும் வித்யாவதிக்கு மகனாக பிறந்தார். தனது 12 வயதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட ஜாலியன் வாலாபாக் படுகொலையை அவர் பார்வையிட்டார். லாலா லஜபதி ராயின் மரணம் பகத்சிங்கில் பெருந்தாக்கத்தை ஏற்படுத்தியது. 1929ஆம் ஆண்டு பகத்சிங் இரண்டு குண்டுகளை சற்ற ஒன்று அவருக்குள் வீசினார். பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எச்சரித்தார். இன்குலாப் சிந்தாபாத் என்று கோஷம் எழுப்பி தங்களை சரணடைந்தவர். 1931ஆம் ஆண்டு மார்ச் 23 பகத்சிங் லாகூர் சிறையில் ராகுரு மற்றும் சுக்தேவ் ஆகியோருடன் தூக்கிலிடப்பட்டார். இந்திய விடுதலைக்காக தனது 24 வயதிலே தன்னை இழந்து விடுதலை உணர்வுகளை இளைஞர்களின் நெஞ்சங்களில் விதைத்தவர் நம் மகாவீரர் பகத்சிங் அவர்கள். இப்படி எத்தனையோ தெரிந்தும் தெரியாமலும் பல தலைவர்கள் சுதந்திர தினத்துக்காக பாடுபட்டுள்ளார்கள். ஆகவே என் தோழர் தோழிகளே, நம் வருடந்தோறும் சுதந்திர தினம் கொண்டாடுவதோடு நின்று விடாமல் இயற்கைகளும் நீர் வளமும் சுதந்திர இந்தியாவே மாணவர்களா நாம் நம் கடைமகளை சிறிதளவாவது பாதுகாப்பு முன்பட்டால் நம் இந்திய நாட்டை உலக அளவில் முன்னணியில் கொண்டு வரும். வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து போராடாதே, தோல்வியடை கூடாது என்று போராடு. பின் உலகம் உன் காலடியில். சொற்கள் சுதந்திரம் பெற்றுவிட்டால் கவிதை ஏற்படும். மாணவர்கள் முயற்சி எடுத்தால் இந்த வல்லரசாக மாறிவிடும். மாணவர்கள் முயற்சி எடுத்தால் இந்த வல்லரசாக மாறிவிடும். நன்றி, வணக்கம்.